இந்த உலகத்தில் எவ்வளோ மர்மமான விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப மறைஞ்சு கிடக்குது. அதாவது 2014 மாயமாக போன நம்ம MalaysiaAirlines விமானம். இந்த விமானம் வந்துட்டு 239 பேசஞ்சரோட 10 வருஷத்துக்கு முன்னாடி மாயமாக போச்சு. MH370 அப்படிங்கிற அந்த ஃப்ளைட்டு. ஸோ இந்த ஃப்ளைட்டை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தா 604 கோடி ரூபாய் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி மலேசியா கவர்மெண்ட் வந்து அறிவிப்பு அப்படிங்கிறத ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கடந்த 2014 வருஷம் மாயமாக போன அந்த ஏர்லைன்ஸ் விமானம் தெற்க இருக்க இந்திய பெருங்கடல் பகுதியில் வந்துட்டு அமெரிக்கா ஓசன் இன்ஃபினிட்டி இதில் இருக்க ரோபோட்டிக் நிறுவனம் இதில் வந்து பல வருஷமாக தேடுதல் வேட்டை அப்படிங்கிறது மலேசியா அரசு ஒப்புதல் மூலியமா பர்மிஷனோட தேட ஆரம்பிச்சாங்க. ஸோ வருஷ கணக்கில் தேடியும் இவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அதுக்கப்புறம் மலேசியா கவர்மெண்ட்டு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் நீங்கள் தேடி எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, ஸோ எங்ககிட்ட வந்து நீங்கள் தேடினாலும் எங்ககிட்ட காசு இல்லை உங்களுக்கு செலவு பண்ண அப்படின்னு சொல்லி ரிஜெக்டும் பண்ணிட்டாங்க கொஞ்ச கால வருஷத்துக்கு அப்புறம். ஸோ அதுக்கப்புறம் மலேசியா தலைநகர் கோலாம்பூர்லேருந்து நம்ம சைனாவை நோக்கி போறப்பட்ட நம்ம MalaysiaAirlines விமானம் போயிங் 777 அப்படிங்கிற அந்த ரக விமானம் தான் 239 பேசஞ்சரோட கடந்த 2014 வருஷம் மார்ச் 8ஆம் தேதி புறப்பட்டுச்சு. ஸோ இதில் வந்துட்டு அதிகமாக இருந்தவங்க வந்து நம்ம சைனாக்காரங்க தான். அதாவது இந்த ஃப்ளைட்டு வந்துட்டு ஸ்டார்ட் ஆன கொஞ்ச நேரத்திலேயே ஃப்ளைட்டு வந்து ரேடார்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த ஃப்ளைட்டு வந்து வழக்கமாக அது எந்த பாத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது யாருனாலையுமே கணிக்க முடியல. அதாவது ஒரு பக்கம் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்திய பெருங்கடலை நோக்கி போச்சு அப்படிங்கிறத செயற்கைக்கோள் மூலியமாக கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பைலட் தான் இந்த முடிவை வந்து தப்பான முடிவாக எடுத்து எங்கேயோ ஹைஜாக் பண்ணி கொண்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி மர்மமான முறையில் இது இருக்குது அப்படின்னு சொல்லி பல விவாதங்களை ஏற்படுத்துனாங்க ஒரு பக்கம். ஸோ அதிக செலவு பண்ணி இந்த விமானத்தை தேடுதல் பணியில் வந்து பல நாடுகள் வந்து இறங்குச்சு. ஆனால் விமானத்தோட ஒரே ஒரு ஸ்விங் பார்ட்ஸ் வந்துட்டு அது மட்டும் ஆப்பிரிக்கா பகுதியில் இருக்க நம்ம இந்திய பெருங்கடல் இருக்க தீவு பகுதியில் வந்துட்டு கரை ஒதுங்குச்சு ஒரு பக்கம். ஸோ விமானம் வந்து கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதை தேடுதல் பணியில் வந்துட்டு அமெரிக்காவில் இருக்க நம்ம டெக்சாஸ் அந்த மாநிலத்தில் இருந்த ஓசோன் இன்ஃபினிட்டி இதில் இருக்க ரோபோட்டிக் நிறுவனம் கடந்த 2018 வருஷம் இதை தேடுதல் பணியில் ஈடுபடுது. ஆனால் அவங்க உள்ளே போய் தேடினதில் அவங்களால எதையுமே கண்டுபிடிக்க முடியல. ஸோ இப்போ அதே நிறுவனம் தான் மலேசிய விமானத்தை தேடி கண்டுபிடிச்சி தரோம் அப்படின்னு சொல்லி முன்னே வந்திருக்காங்க நம்ம ரோபோட்டிக் நிறுவனம், அதாவது நம்ம ஓசோன் இன்ஃபினிட்டி. ஸோ இதை பற்றி மலேசியாவோட அமைச்சரவை கூட்டத்தில் வந்து பேசுனாங்க. அதாவது நம்ம விமானத்தை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு $70 மில்லியன் வந்துட்டு நம்ம கொடுக்கலாம், கண்டுபிடிக்கல அப்படின்னா $70 மில்லியன் வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டதுமே நம்ம ஓசோன் இன்ஃபினிட்டி வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி தரோம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு முன்னே வந்திருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்த ஃப்ளைட்டை வந்து கண்டுபிடிச்சி தராங்களா இல்லை இதுக்கு முன்னாடி 2018 தேடுதல் பணியில் ஈடுபட்டாங்க. ஸோ அப்போ வருஷ கணக்காக தேடி அவங்கள்ட்ட அதனால அதே நேரத்தில் நம்ம மலேசிய கவர்மெண்ட்டிட்ட இருந்த காசும் மொத்தமாக தீர்ந்து போச்சு. ஸோ அதனால இந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மலேசிய கவர்மெண்ட்டும் இந்த ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், இதே மாதிரி நடக்குமா இல்லை வந்து நம்ம ஓசோன் இன்ஃபினிட்டி இந்த MH370 இந்த ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சி தந்துருவாங்களா அப்படிங்கிறத.